சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 20வது அதிகாரமான தாளாண்மை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அதிகாரத்தில் கடைசி பாடலில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் முயற்சி திறம் அல்லாதவர்கள் உயர்குடியில் பிறந்திருந்தாலும் இனிய தோற்றம் உடையவராக இருந்தாலும் பயனில்லை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பெரும் மூத்தரையர் என்று அழைக்கக்கூடிய உயர்குடியில் பிறந்தவர்கள் உணவு கொடையாளிகளாக இருப்பார்கள். அவர்கள் கருணை சோறு படைப்பார்கள். அந்த கருணை சோறை கயவர்கள் உழைப்பின்றி உண்ணுவார்களாம். உழைப்பில்லாத அந்த கயவர்களுக்கு நீரும் அமிர்தமாய் தோன்றும் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 200. பெரும் மூத்தரையர் பெரிதுவந்து ஈயும் கருணை சோறார்வர் கயவர் கருணையை பேரும் அறியார் நனிவிரும் தாளாண்மை நீரும் அமிழ்தாய் விடும். தன் முயற்சியில் உண்டானது நீர் உணவே ஆயினும் அஃது அமிர்தாற்றல் உடையதாய் நலம் பயக்கும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.